Ammaji அம்மா உங்ககிட்ட சில இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னு விரும்புகிறாங்க. அதை சொல்ல தான் நான் வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு அன்புனா என்னன்னு பார்ப்போம். அன்புனா என்ன? அந்த அன்பின் வடிவமாக வடிவம் தான் இறைவனே. இறைவன் அன்பின் சுரூபமாக தான் இருக்கிறாரு. அவர் அவர் ஆரம்பமும் எல்லையும் மற்றவர். அவர் வந்து அன்பு எனும் பெரும் ஒளியாக இருக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களுமே அன்பால் தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த பிரபஞ்சமே அன்பால் தான் இயங்கிட்டு இருக்குது. saithanibee shajathibeeamma அவங்களுக்கும் சக்தி எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த அன்பு கிட்டேருந்து தான் வருது. அப்போ saithanibee shajathibeeamma அவங்களுடைய வேலை என்னென்னா, அவங்கக்கிட்ட யார் யார் வராங்களோ அவங்க பிரச்சனைகளை தீர்த்து அவங்கள நல்வழிப்படுத்தி ஒழுக்க நெறி நெருக்கி கொண்டு வந்து அவங்க இறை இறை நோக்கிய பாதையை திருப்பிடுவாங்க அனைத்து மக்களையுமே சரி. அவங்களுடைய நோக்கம் என்னென்னா, தன்னை இறைவன் என்ற காமிச்சிக்கிற நோக்கம் அவங்களுக்கு ஒரு துளியும் கிடையாது. இறைவன் இருக்கக்கூடிய பாதையை இறைவனை நோக்கி நம்மளை திருப்பி விடுறது தான் அவங்களோட நோக்கமே. அதற்காக தான் அவங்க பெரும் பாடுபட்டு கொண்டு இருக்காங்க. சில பேருக்கு அன்புன்னா என்னன்னே தெரியலை. அன்புனா என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, நீ ஒன்று கொடு, நான் உனக்கு செய்வேன், நீ எனக்கு இப்படி செய்யணும், நம்ம அதை தான் அன்புன்னு நினச்சிட்டு இருக்கோம். உண்மை என்னென்னா அன்பு அது கிடையாது. அன்புனா என்னென்னா கொடுக்கும் தன்மை. அது பிறர்கிட்டேருந்து எதையும் எதிர்பார்க்காது, அது கொடுக்கும். நான் ஒருத்தவங்கிட்டேருந்து நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன், நான் அவங்களுக்கு கொடுப்பேன். எனக்கு எதுவும் தேவையில்ல, நான் கொடுக்கும் தன்மையில் இருப்பேன். ஒரு அப்பா அம்மா என் பிள்ளைக்கிட்ட இருந்து நான் எதையும் எதிர் எதிர்பார்க்கல, என் பிள்ளைக்கு நான் நான் வந்து துணையாக இருப்பேன். அதுபோல் ஒரு பிள்ளை என் என் பெற்றோர்கிட்ட இருந்து நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன், அவங்களுக்கு நான் துணையாக இருப்பேன், அவங்களுக்கு நான் கொடுக்கும் தன்மையில் இருப்பேன். ஒரு ரோஜா செடி இருக்குது. அந்த ரோஜா செடிக்கு நம்ம தண்ணி ஊற்றி வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லும் போது அன் அன்பு. பற்றுனா என்னென்னா, அந்த ரோஜா செடியில் இருக்க பூவை எடுத்து நம்ம தலையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அது பற்று. அன்புக்கும் பற்றுக்கும் வித்தியாசம் என்னென்னு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். நமக்கு இறைவனை நோக்கி போகக்கூடிய பாதையில் தடையாக இருப்பது ஒரே விஷயந்தான். அது என்னென்னா நான் என்ற அகங்காரம். எல்லாத்தையும் நான் செய்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், என்னால் தான் அது நடக்குது, நான் தான் பெரியவன், எல்லாத்தையுமே நான் தான் பண்ணுறேன் என்ற நான் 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 நம்ம நான் நான் எப்போ சொல்கிறோமோ அப்போ இறைவனை விட்டு நம்ம தூரம் போயிடுறோம். ஏன்னா உண்மை என்னென்னா, இங்கே இறைவன் அருள் இல்லாமல் இங்கே ஒரு அணுவும் அசையாது. அனைத்துமே இறைவன் சொன்ன ஆணைப்படி தான் இங்கே அனைத்து விஷயமே நடந்துகிட்ருக்கு. இப்போ இறைவன் பண்ணக்கூடிய விஷயத்த நான் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு சொல்லும்போது அப்போ யார் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் யார் அந்த எண்ணத்தோடு இருக்காங்களோ அவங்க வரக்கூடிய கஷ்ட நஷ்டத்தை அவங்க தான் தனியாக அனுபவிக்கிறோம். இப்போ எல்லாமே இறைவன் ஆணைப்படி தான் நடக்குது, அவருடைய அருளால் தான் நடக்குது. எனக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, அவருடைய ஆணைப்படி அவருடைய அனுமதியோடு தான் நடக்குது. எப்போ நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அப்போ நான் நான் என்று சொல்லாமல் இறைவன் இறைவன் எப்போ நம்ம சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் நம்ம இறையருள் முழுசாக பெற பெறுகிற தகுதியை அடைகிறோம்.
அடுத்து இறைவன் நம்மளுக்கு பல வேதங்கள் மூலமாக சொல்லக்கூடிய ஒழுக்க நெறிகளை நம்ம பார்க்கலாம். ஒருவர் இறையருள் முழுமையாக பெறணும், இறையருள் எப்பயுமே இருக்கணும், இறைவன் நம்மளுக்கு துணை இருக்கணும் அப்படின்னா ஒருவர் நான் செய்யக்கூடிய செயல்கள் என்ன, இறைவனுக்கு யார் யாரெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத அந்த லிஸ்ட்டை பார்ப்போம். இறைவன் வந்து ஏழையா, பணக்காரனா, உயர்ந்தவன், தாழ்ந்தவன், இனம், மதம், மொழி, நிறம் இவ்வகை வேறுபாடுகள்லாம் அவர் பார்க்க மாட்டார். அவர் பார்க்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, ஒரு மனிதனுக்குள்ள அன்பு கருணை இருக்கா, அவன் வந்து அனைத்து மக்களையும் சமமாக பார்க்குறானா, அனைத்து உயிர்கள் இடத்தையும் அவன் அன்பு கொண்டு இருக்கானா, அவனுக்கு உள்ளத்தில் தூய்மை இருக்கா, பிறருக்கு உதவக்கூடிய எண்ணங்கள் இருக்கா. இப்படி ஒரு மனிதன் யார் இருக்காங்களோ அவர் வந்து இறையருள் முழுமையாக பெற்ற மனிதராக இருக்கிறார். இதற்கு முன்னே நம்ம எப்படி இருந்தோம் அப்படின்னு நம்ம பார்க்க தேவையில்ல. இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நம்ம கேட்டுட்டு செயல்படுத்தக்கூடிய எண்ணங்களை உள்ளுக்குள்ளே விதைப்போம் என்று நம்புவோம். நம்மளுக்கு நான் என்ற அகங்காரம் இல்லாமல் உள்ளுக்குள்ளே அன்பு கருணையோட எல்லா உயிர்களையும் தன் போல் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் நம்மளுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம இறைவனை போய் சேரக்கூடிய முழு முழு தகுதியை பெற்றுட்டோம் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ நம்ம saithanibee shajathibeeamma இருக்கக்கூடிய அந்த பவித்திரமான இடத்த, தூய்மையான இடத்த சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. நான் எல்லாரையும் சொல்ல வரல, சில நபர்கள், குறிப்பிட்ட சில நபர்கள் தேவையில்லாமல் பேசுறது, தேவையில்லாத செயல்கள் செய்கிறது, ஒருவர் மற்றவரை குறை கூறி கொண்டு இருக்கிறது, ஆபாச வார்த்தைகளை பேசுகிறது, பெண்களை மதிக்காமல் இருக்கிறது, இன்னும் சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. அங்கே உணவு தரும்போதே சரி, சிலர் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கே இந்த பூமிக்கே உணவு தரக்கூடிய ஒரே நபர் இறைவன், அவர் தான் அனைத்து உயிர்களும் படியளத்து கொண்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம இறைவன் இறைவன் நம்மளுக்கு ஒரு பணியை கொடுத்துருக்காரு. நம்ம சாப்பாடு தரக்கூடிய பணிகள் நம்ம கொடுக்கும்போது எவ்வளோ ஒழுக்க நெறியோடு தரணும். நம்ம எதிர இருக்க உயிர்கள் அது வேறு எந்த தேவையும் இல்லாமல் தன் பசியை தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னே வந்து நிற்குது. அது என்ன தவறுனா பண்ணட்டுமே. தன் பசிக்காக வந்த உயிர்களை நம்ம ஆபாசமாக தேவையில்லாத வார்த்தைகள் திட்டுறது, பேசுறது இப்படிலாம் இருக்கலாமா? இப்போ இதை வந்து ammajiamma பார்த்துட்ருக்காங்களா? இறைவன் பார்த்துட்ருக்காரா? அது போலும் சரி, நம்ம சாப்பாடு அங்கே இருக்க மக்கள் நம்ம சாப்பாடை வாங்கிட்டோம், அதை நம்ம வீணாக்கக்கூடாது என்ற எண்ணம் நம்மளுக்கு இருக்கணுமா இல்லையா? சில பேர்கள் வந்து சாப்பாடை வாங்கிட்டு வீணாக கொட்டுறாங்க. நான் எல்லாரையும் சொல்ல வரல, சில நபர்கள், குறிப்பிட்ட சில நபர்களை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். நம்ம அங்கே அந்த பவித்திரமான இடத்தை நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்குமே கணக்கு இருக்குது. நம்ம இறைவன்கிட்ட பதில் சொல்லி ஆகணும். அப்போ அந்த ஒவ்வொரு பொருளையும் வீணாக்காமல் நம்ம சாப்பிடக்கூடிய எண்ணத்தில் இருக்கணும், அந்த செயலை செய்யணும். இதுக்கப்புறம் சரி, வீணாக்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தை உள்ளுக்குள்ளே வரவழைங்க.
அங்கே அங்கே பொறுப்பில் இருக்கக்கூடிய சில நபர்கள் நம்ம வந்து அங்கே நம்ம நம்ம தேடி வரக்கூடிய நபர்களை அன்பாக பணிவாக கவனிக்கணும் என்ற எண்ணத்தை உள்ளுக்குள்ளே கொண்டு வாங்க. நம்ம இறை இறை செயலை செஞ்சிட்ருக்கோம். இறைவன் இறைவன் சில செயல்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இறை பாதையில் நம்ம போயிட்டுருக்கோம். பிற உயிர்களை மதிக்கலை, மரியாதை தரலை அப்படின்னா நம்மளை பார்க்குற மக்கள் எப்படி அது மாறுவாங்க, எப்படி அந்த செயலை செய்வாங்க? நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்வோம். நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் நம்ம செய்யும்போது அதுக்கான பலனை கண்டிப்பாக பெறுவோம். இதே தேவையற்ற செயல்கள், தேவையற்ற சிந்தனைகள் இருக்கும்போது அதுக்கான பலனை கண்டிப்பாக எல்லாருமே அனுபவிச்சாகணும். அதனால் நம்ம நல்ல செயல்களை செய்வோம், நல்ல எண்ணங்களை விதைப்போம். நம்ம என்ன செயலை செஞ்சாலுமே அதுக்கு ஒரு எதிர்வினை இருக்குது. நம்ம நல்ல செயலை செஞ்சால் நம்மளுக்கு நல்லது நடக்கும், கெட்ட செயலை செஞ்சால் நம்மளுக்கு கெட்டது நடக்கும். நம்ம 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 ஒருத்தர் திட்டுறோமா, திருப்பி நம்மள இன்னொருத்தர் திட்டுவார். நம்ம மற்றவங்க சாப்பாடு தருமா, இன்னொருத்தர் நம்மளுக்கு சாப்பாடு தருவாங்க. ஒரு உயிரை உயிராக மதிக்கணுமா, இன்னொரு உயிர் உங்களை மதிக்கும். இது போல் நம்ம செய்கிற செயலுக்கு எல்லாத்துக்குமே வினைகள் உண்டு. அதனால் நம்ம ரொம்ப கவனமாக ஒவ்வொரு செயலையும் செய்யணும். ammaji அம்மா கிட்ட இருந்து வந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் பக்குவமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் எல்லாம் மாறுவீங்கன்னு நம்புகிறேன். நான் வந்து அனைத்து நபர்களையும் பற்றி பேசலை, அங்கே இருக்க சிலர் நபர்களை குறிப்பிட்டு மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம இதுக்கு முன்னே என்ன தவறுகளை நம்ம செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, இறைவன் இறைவன்கிட்ட ஒரு பாவ மன்னிப்பு கேட்டேன்னா கண்டிப்பாக இறைவன் நம்மளை மன்னிப்பார். உங்களையும் என்னையும் இறைவன் நல்வழிப்படுத்த வேண்டும் என்று நான் இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். saithanibee shajathibeeamma அம்மாவின் அன்பு குழந்தைகளுக்கு நன்றி. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்.
அம்மா.
சொல்லுடா.
ரொம்ப கஷ்டமா இருக்குமா, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலம்மா.
நீ ஏதாவது தப்பு செஞ்சியா?
இல்லைம்மா.
யாருக்காவது கெடுதல் நினைச்சியா?
இல்லைம்மா.
அப்புறம் என்னடா, உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தைரியமா செய்.